அ.இ.அ.தி.மு.க. நிறுவன தலைவர் டாக்டர் எம்.ஜி.ஆரின் 100-வது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு கழகத்தின் பல்வேறு அமைப்புகள் சார்பில் தமிழகம் முழுவதும் அவரது திருவுருவச் சிலை மற்றும் திருவுருவப் படங்களுக்கு மாலை அணிவித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் அ.இ.அ.தி.மு.க.வினர் உற்சாகமாக கொண்டாடினர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கழக அவைத்தலைவர் திரு இ. மதுசூதனன், அமைச்சர் திரு ப. பெஞ்சமின் ஆகியோர் பங்கேற்று கழக அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறினர். கரூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மக்களவை துணை சபாநாயகர் டாக்டர் மு. தம்பிதுரை, அமைச்சர் திரு விஜயபாஸ்கர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு பி. தங்கமணி பங்கேற்றார். மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் மக்கள் நலத்திட்ட பலன்கள் குறித்து விவரித்தார். கோவை புறநகர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க. சார்பில் பொள்ளாச்சி திருவள்ளுவர் திடலில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பயனாளிகளுக்கு தையல் எந்திரம், சலவை பெட்டி உள்ளிட்டவற்றை அமைச்சர் திரு எஸ்.பி. வேலுமணி வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் அம்பத்தூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர்கள் திரு டி. ஜெயக்குமார், திரு க. பாண்டியராஜன் உள்ளிட்டோர் பங்கேற்று கழக அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறினர். விழுப்புரம் மந்தக்கரை திடலில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு சி.வி. சண்முகம் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் ஏராளமான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் டாக்டர் வி. சரோஜா பங்கேற்றார். ஏராளமான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் இக்கூட்டத்தில் பங்கேற்றனர். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு எம்.சி. சம்பத் பங்கேற்று எம்.ஜி.ஆரின் மக்கள் நலத்திட்டங்களை எடுத்துரைத்தார். ஈரோடு மாநகர் மாவட்டம் கருங்கல்பாளையம் பகுதி கழகம் சார்பில் நடைபெற்ற பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு கே.சி. கருப்பண்ணன் கலந்து கொண்டு 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களை வழங்கினார். திருவாரூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு ஆர். காமராஜ் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். மேலும் ஏழை எளிய பெண்களுக்கு தையல் எந்திரம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருப்பூர் புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் வெள்ளக்கோவிலில் நடைபெற்ற டாக்டர் எம்.ஜி.ஆரின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு உடுமலை கே. ராதாகிருஷ்ணன் மற்றும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற அமைச்சர் திரு ஆர்.பி. உதயகுமார் எம்.ஜி.ஆரின் சரித்திர சாதனைகளை எடுத்துரைத்தார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு கே.சி. வீரமணி பங்கேற்று எம்.ஜி.ஆரின் சரித்திர சாதனைகள் மற்றும் கழக அரசின் சாதனைகளை விளக்கினார். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு க. பாண்டியராஜன் உள்ளிட்டோர் பங்கேற்று கழக அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறினர். இதில் கழக நிர்வாகிகளும் ஏராளமான பொதுமக்களும் பங்கேற்றனர். விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கலில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு கே.டி. ராஜேந்திர பாலாஜி பங்கேற்று சிறப்புரையாற்றினார். நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ராமநாதபுரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் டாக்டர் எம். மணிகண்டன் சிறப்புரையாற்றினார். ஏராளமான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் இதில் பங்கேற்றனர்.
திருவண்ணாமலையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு சேவூர் எஸ். ராமச்சந்திரன் பங்கேற்று உரையாற்றினார். 1000த்திற்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் இதில் பங்கேற்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் எஸ். முதுகானப்பள்ளியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் 2000 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் திரு பி. பாலகிருஷ்ணா ரெட்டி வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் காரப்பாக்கம், மாடம்பாக்கம், மதுராந்தகம், தாம்பரம், சித்தாமூர், செம்பாக்கம், சாலவாக்கம் ஆகிய பகுதிகளில் நடைபெற்ற டாக்டர் எம்.ஜி.ஆர் பிறந்தநாள் பொதுக்கூட்டங்களில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி, போடி, பூத்திப்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்ற பொதுக்கூட்டங்களில் ஏராளமான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர். தஞ்சை மாவட்டம் கரந்தை பகுதி கழகம், பட்டுக்கோட்டை நகர கழகம் மற்றும் மதுக்கூர் ஒன்றிய கழகம் சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டங்களில் ஏராளமானோர் பங்கேற்றனர். கோவை மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் ராமநாதபுரம், கவுண்டம்பாளையம், வடவள்ளி மற்றும் ராம்நகர் உள்ளிட்ட இடங்களில் நடைபெற்ற கூட்டங்களில் 1000த்திற்கும் மேற்பட்ட ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.